ரெண்டு அல்வா பாக்கெட் வந்திருக்கு. ஒன்று வந்து சாந்தி அல்வாவாம், இன்னொன்று இருட்டு கடை அல்வாவாம். இருங்க, கட் பண்ணி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கா இல்லை வேறு வேறு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்தா.
வேற வேற கலர் தான். இதை பாருங்க.
அவ்வளோ கிட்ட காமிச்சாலும் தெரியாது. இங்கேயே வை, அப்படியே வை. ஆ.
இதை பார்த்தீங்களா?
இது என்னது, சாந்தி அல்வாவா?
ஆமாம்.
அது மேலேயே வை, அப்பதான் கண்டுபிடிக்க முடியும். இது வந்து இருட்டு கடை அல்வா. இது பார்த்தீங்களா கலர் எப்படி இருக்குன்ட்டு?
ப்ரௌனாக இருக்குது.
இரு இரு, கையெடு. இங்கே பாருங்க, இது வந்து ப்ரௌனாக இருக்குது, இது வந்து ரெட் கலர் கலந்த மாதிரி இருக்குது. வை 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 வை. இருங்க, டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அது ஃபஸ்ட்டு இது டேஸ்ட் பண்ணு. வெய்மா.
திருப்பி வேற.
இது வந்து சீல் பண்ணியிருக்காங்க. ம், இரு இரு இரு, இந்தா சாப்பிட்டு பாரு.
நானே சாப்பிட்றேன்.
கையில் எடுத்து சாப்பிடணும். இந்தா.
என்ன பண்ணுறது?
இனிப்பாக தான் இருக்குது. ம். இது வந்து சீல் பண்ணலை பாருங்க, அப்படியே ஓப்பன் அது. கலர் வந்து எந்த கலரில் இருக்குது பாருங்க. இது கேசரி பவுட்ரு போட்ட மாதிரி இருக்குது.
அம்மா, நான் சொல்லிட்டா?
ஆ.
நான் ப்ரௌன் கலர் கிரேப் சாப்பிடுவேனே, அந்த வாசனை வருது. நான் சாப்பிட்டு போகிறேன் எனக்கு.
இது வேற மாதிரி இருக்குது, ஏதோ ஃப்ளேவர் கலந்த மாதிரி இருக்குது. என்ன ஃப்ளேவருன்னு தெரியல. ஆனால் இது ஏதோ ஃப்ளேவர் மாதிரி இருக்குது.
அப்போ இது
பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
இதை வேற மாதிரி இருக்கு.
இது வேற மாதிரி இருக்குது.
இது சாப்பிட்டா இனிப்பாவா இருக்கு?
ம்.
இது இனிப்பாக தான் இருக்கும்.
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு
சாந்தி கடை அல்வா நல்லா தான் இருக்குது.
எனக்கு இதான் ரொம்ப பிடிச்சது.
இது பிடிச்சிருக்கா? சரி, எங்கள் பாப்பாவுக்கு இது பிடிச்சிருங்க. இருட்டு கடை அல்வா பிடிச்சிருக்கு. எனக்கு சாந்தி கடை அல்வா பிடிச்சிருக்கு.
<laughs>